நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் தேவதானம் கோவில்ல கோவில் உண்டியலை உடைத்து திருட பார்த்த திருடனம் போராடிய கோவில் காவலாளிகள் 2 பேரு கொடுமையான முறையில் கொலை செய்யப்பட்டு அந்த கோவிலுடைய கொடிமரத்தில் வீசப்பட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமான விருதுநகர் மாவட்டத்தை அதிர்ச்சியில் உறை வைத்திருக்கிறது இந்த சம்பவம். இன்னமும் அந்த தேவதானம் ஊர் மக்கள் இந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியே வரல. என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, தேவதானத்தில், அதாவது விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கத்தில் தேவதானம் அப்படிங்கிற ஒரு ஊர், சேத்தூர் ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட ஒரு சிவன் கோயில் இருக்கு. நச்சாடை தவிர்த்தருளி சாமி அப்படிங்கிறது அந்த கோயிலுடைய பெயர். இந்த கோவில் வந்து அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் வருது. இந்த கோவிலில் பொதுவாக சுழற்சி முறையில் அந்த ஊர் மக்களே காவலாளிகளாக அந்த கோவில் நிர்வாகம் வந்து வச்சிருப்பாங்க போல. அப்படித்தான் இந்த சங்கரபாண்டி பேச்சுமுத்து அப்படிங்கிற 2 நபரை காவலாளிகளாக போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா சம்பளம், ஒரு மாசத்துக்கு ஒரு 5500 ரூபா கிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள்னு சொல்றாங்க. பெரிய சம்பளம்லாம் கிடையாது. இந்த சம்பளத்தில் தான் அவங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது நேற்றைய அதிகாலை, அதாவது 11ஆம் தேதி அதிகாலையில் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்றாங்க. வழக்கம் போல இவங்க வந்து ஒரு 10 மணி 11 மணி வரைக்கும் அந்த கோயிலுடைய வளாகத்தில் 2 பேரும் பேசிட்டு இருந்துட்டு காவல் காத்துட்டு உள்ளே போயிருக்காங்க. இரவு ஒரு 10 மணி 11 மணிக்கு மேலே அவங்க எப்பவுமே கோவில் கதவை சாத்திட்டு உள்ளே போயிடுவாங்களா. அப்படி உள்ளே போய் அவங்க இருந்திருக்காங்க. 2 பேருமே வந்து எவ்வளோ நேரத்துக்கு முழிச்சிட்டு இருக்க முடியும்? 2 பேருமே படுத்து இருந்திருக்காங்க. படுத்து ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னா அவங்க எந்திரிச்சு பார்ப்பாங்க. இல்லை கோயில் திடீர்னு காலையில் ஒரு 4 மணி 3 மணிக்கு எந்திரிச்சு சுற்றி வருவாங்க. அதான் அவங்களுடைய வழக்கம். அப்படி 2 பேருமே படுத்திருக்கும் போது திடீர்னு சத்தம் கேட்டிருக்கு. 2 பேரில் பேச்சுமுத்து சங்கரபாண்டி 2 பேருமே எந்திரிச்சு பார்க்கும்போது அங்கே 2 பேரும் நின்றுட்டு இருந்திருக்காங்க. என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா கோவில் உண்டியலை திருடுறதுக்கான முயற்சியில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அப்போ இந்த 2 பெரியவர்கள், 2 பேருமே 60 வயதுக்கு மேற்பட்டவங்க, 2 பேரும் போய் அந்த வந்த 2 பேர்ட்ட சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டதில் கையில் வச்சிருந்த அருவாளை வச்சு சங்கரபாண்டி பேச்சுமுத்து 2 பேரையும் கொடுமையான முறையில், அந்த சங்கரபாண்டிகளாம் அதிகமான வெட்டு, முகம் முழுக்க வெட்டு விழுந்து கிட்டத்தட்ட 10-15 வெட்டுகள் விழுந்திருக்கு. 2 பேரையும் வெட்டி அந்த கோவில் இருந்த கொடி மரத்தில் 2 பேரையும் தூக்கி எறிஞ்சிட்டானுங்க. கோபத்தில் முழு போதையில் இருந்ததாக சொல்றாங்க. 2 பேரையும் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த கோவில் உண்டியலை எடுத்துட்டு போயிடுறாங்க. இதில் என்னன்னா அந்த கோவிலில் சிசிடிவி இருக்கு. ஆனால் சிசிடிவி நிச்சயமாக காவல்துறையோ இல்லை வந்து அதிகாரிகள் வந்து சிசிடிவி எடுப்பாங்க அப்படின்றக்காக சிசிடிவி உடைச்சிட்டு அந்த ஹார்டு ஸ்கிரீன் களவாண்டு போயிடறானுங்க. களவாணி போயிடுங்க. சம்பவம் நடந்து முடிஞ்சிருது. மறுநாள் காலைல 6:30 மணிக்கு ஏற்கனவே இந்த கோவிலில் ஒரு காவலாளியாக இருக்கக்கூடிய அந்த நிர்வாக குழு இருக்கக்கூடிய மாடசாமி என்பவர் அந்த ஊரை சார்ந்தவர். அவர் தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஊரில் காவலாளியாக இருந்திருக்காரு. அவர் ஒரு விவசாயி. அவர் கோவிலில் 6:30 மணிக்கு போய் நடையை திறந்து உள்ளே போனால் 2 பேர் இறந்துருக்காங்க. அப்புறம் அவர் தான் தகவல் கொடுக்குறாரு. காவல்துறை வராங்க, விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஊர் மக்கள்கிட்ட காவல்துறை விசாரிக்கிறாங்க. சந்தேக அடிப்படையில் யாராவது துப்பு கொடுப்பாங்கல்ல, அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் சக்திவேல், காளிராஜ், நாகராஜ் என்கிற 3 பேரை காவல்துறை விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. அப்படி விசாரிக்கும் போது இந்த நாகராஜ் இந்த சம்பவத்தை ஈடுபட்டிருக்கான் அப்படிங்கிறது காவல்துறைக்கு தெரிய வருது. நாகராஜை காவல்துறை கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவனை வந்து எங்கே பொருள் வச்சிருக்கேன்னு சொன்னோடனே அவன் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு இடத்துல, அதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே இதை பதுக்கி வச்சதாகவும், அங்கே போன இடத்துல inspector SSI Kotiyappasamy, inspector Ramesh Kannan 2 பேரும் அவனை அழைச்சிட்டு போனதாகவும், கோட்டியப்பசாமி நோக்கி அவன் அருவாளால் வெட்டியதாகவும், அப்புறம் வந்து அவனை வேற வழி இல்லாமல் காவல்துறை வந்து அவன் காலில் சுட்டு அவனை வந்து கைது பண்ணதாகவும் காவல்துறை சொல்லியிருக்காங்க. அவன் வந்து சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கான். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சுட்டிருக்காங்க. எப்போதும் போல ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எப்படி தப்பிக்க பார்த்தவங்களை வந்து நாங்கள் சுட்டோம்னு சொன்னாங்களோ, எப்போ இந்த கோவை பாலியல் வன்கொடுமை வழக்கில் வந்து தப்பிக்க பார்த்தாங்க நாங்கள் சுட்டோம்னு சொன்னாங்களோ, அதே போல் திருச்சியில் கூட இப்போ சமீபத்தில் நடந்த கொலையில் வந்து பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாங்களோ, அதே போல் இந்த நாகராஜும் முட்டியில் சுட்டு பிடிக்கப்பட்டிருக்கார் காவல்துறை ஸ்கிரிப்ட் படி. இப்போ அந்த A1 accused Muniyandi தப்பிச்சிட்டான். ஏன்னா இங்கே சுட்டாச்சு. இப்போ இவன் சுட்டு அவனும் கைதானா இல்லை அவன் வந்து அரெஸ்ட் ஆகிறான் அப்படின்னா அவனையும் சுற்றுவாங்கன்னு தெரியும். இப்போ அவன் என்னன்னா நேரடியாக போய் நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருவோம். நீதிமன்றத்தை சரணடைஞ்சிட்டா நம்மளை வந்து ரிமாண்ட் பண்ணி தான் ஆகணும், நம்ம காலில் சுடாமல் சூடு விடாமல் தப்பிச்சாங்கிறதுக்காக நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு அவன் காத்திருப்பதாகவும், நீதிமன்றத்தில் அவன் சரணடைறதுக்கு முன்னாடியே நீதிமன்ற வாசல்லே கைது பண்ணி எப்படியாவது காலில் சுற்றணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை காத்திருப்பதாகவும் நமக்கு சோர்ஸ் சொல்லுது. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த 2 பேருமே இதே ஊரை சார்ந்தவன். இந்த கோவிலும் கோவிலை வழிபடக்கூடிய மக்களும் இந்த கோவிலை வேலை பார்க்குறவங்களும் இதே ஊரை சார்ந்தவங்க. இந்த திருட்டு பயலுக்கும் இதே ஊரை சார்ந்தவன். வெளியூர்லேருந்து வந்து திருடலை, அதே ஊரில் திருடிருக்கானுங்க. நான் கேட்குறேன், சரி உண்டியலை திருட போனானுங்க, 2 பேரும் பார்த்துட்டான். சரி நீங்கள் வந்து ஏதோ ஒன்று பேசிட்டு வந்திருக்கலாம், இல்லை ஓடி போயிருக்கலாம், தப்பிச்சு போயிருக்கலாம், ஒரு அடி அடித்து தள்ளி விட்டா போயிருக்கலாம். திருட போனது தப்பு. திருட போனதில் 2 பேர் கொலை பண்ணிட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு எப்படி முதல்ல நினைக்க முடியுது? அந்த தைரியத்தை, அந்த திமிரு, அந்த துணிச்சலை எவன் கொடுத்தது நாட்டில்? 2 பேரை கொன்னுட்டா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்? நம்ம வாழ்க்கையை 2 ரெட்டை கொலைக்கு நம்ம எவ்வளோ பெரிய தண்டனை அனுபவிப்போம் அப்படிங்கிற எந்த அடிப்படை அறிவும் இல்லை. ஏன்னா போத மாட்டிக்கிட்டா ஊர் மக்கள்கிட்ட அவமானமாயிரும்னு பார்க்குறான். வாழ்க்கையவே இந்த 2 நாயும் தொலைச்சிச்சு அப்படிங்கிறது இந்த நாய்க்கு கொலை பண்ணும்போது தெரியல. கொலையை சாதாரணமாக பண்ணிடலாம், எல்லாருக்கும் தான் கோவம் இருக்குது. ஒரு லட்சம் பேரை வெட்டுற அளவுக்கு எல்லாருக்கும் கோவம் இருக்குது. அந்த லட்சம் பேரை வெட்டுற அளவுக்கு கோவத்துக்கு தினம் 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 கொலை பண்ணணும். ஆனால் நம்ம வாழ்க்கை என்னமா மாறும்? கொலை பண்ணால் அடுத்து என்ன ஆகும்? அடுத்து கைதாகும், கைதானா ஜெயிலில் போடுவான், நாளைக்கு வந்து விசாரிச்சா நமக்கு வந்து தண்டனை கிடைச்சா என்ன ஆகும்? நம்ம குடும்பம் என்ன ஆகும்? நம்ம பிள்ளைகள் என்ன ஆகும்? நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்? இந்த வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்வியில தான் ஒவ்வொரு மனிதனும் தன் கோபத்தை அடக்கிட்டு போகிறான். இல்லைன்னா தினம் தினம் 4 பேரையாவது கழுத்தரிச்சு கொள்ற மாதிரி கோபம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு.
அப்போ தான் தப்பிச்சிடலாம்னு நினைச்சு 2 நாயும் 2 திருட்டு பயலும் கொலை பண்ணியிருக்கிறான். 2 பேரும் மாட்டிக்கிட்டான். இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த கோவில் அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய கோவில். தமிழ்நாடு அரசின் அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய கோவில், சாதாரண கோவில் இல்லை. கிட்டத்தட்ட 1100 ஆண்டுகள் பழமையான கோவில். பாண்டிய மன்னன் வீரபாகு பாண்டியனுங்கிற மன்னன் கட்டிய கோவில். இதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. வீரபாகு பாண்டியனுக்கும் விக்ரம சோழனுக்கும் சண்டை நடக்குது. இந்த சண்டையில விக்ரம சோழன் தொடர்ச்சியா தோத்துக்கிட்டே இருக்கிறான். அப்ப என்ன பண்றான், தோத்து போன விக்ரம சோழன் எப்படியாவது பாண்டிய மன்னனை வீழ்த்துறதுக்காக அவங்க கூட நட்புறவாடுறான். நட்புறவாடி தன் சேவகன் மூலமாக உங்களோட நட்பு பாராட்ட வந்து விக்ரம சோழன் விரும்புறாருன்னு சொல்லி ஒரு பொன்னாடையை போர்த்துறதுக்காக போறான். அப்படி பொன்னாடையில என்ன பண்றான்னா நஞ்ச தடவி இருக்கிறான். இன்னைக்கு வந்து வெள்ளை பாஸ்பரஸ் வந்து தடவி அது வெயிலில் பட்டா எரிஞ்சுன்றாங்களா, அது போல ஒரு பொருளை தடவி அவன் அந்த பொன்னாடை அனுப்பிச்சிருக்கான். தன் பொன்னாடையை போர்த்தினாலே, உடம்புல போர்த்தினாலே அது எரிஞ்சிரும், மன்னன் செத்து போயிடுவான், அப்படியே பாண்டிய நாட்டை கைப்பற்றிடலாம் அப்படின்னு இவனுடைய திட்டம். ஆனால் எப்படியோ உணர்ந்து கொண்ட வீரபாகு பாண்டியன் என்ன பண்றாரு, இந்த பொன்னாடையை கொடுத்தவொடனே, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேடையில் நம்மகிட்ட பொன்னாடையை வாங்கி அப்படியே போர்த்துவாங்க. நம்ம யார் பொன்னாடை கொண்டு போறோம் அவங்களுக்கே போர்த்துடுவாங்க. அது மாதிரி இவர் என்ன பண்றாரு, வீரபாகு பாண்டியன் பொன்னாடையை வாங்கி அந்த சேவகனுக்கே போர்த்துறாப்புல. சேவகன் எரிஞ்சு செத்து போறாரு. உடனே என்ன பண்றாரு, தன்னுடைய உயிரை காப்பாற்றிய சிவன் தானே, சிவனுடைய பெரிய பக்தன் வீரபாகு பாண்டியன், சிவன் தான் தன் உயிரை காப்பாற்றுன்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு கோவிலை கட்டுறான். அதான் நச்சாடை தவிர்த்தருளிய சாமி அப்படிங்கிற அந்த சிவனுக்கு அவன் வந்து வழிபட ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி தவறு செஞ்சனால இவனுக்கு ஒரு கண் பார்வை யாருக்கு, விக்ரம சோழனுக்கு போனதாகவும், 2 கண் பார்வையும் போனதுனாலும் இந்த கண் பார்வை வந்து சிவனால தான் போயிடுச்சுன்னு சொல்லி அவன் வந்து அங்கே திருப்பியும் வந்து வழிபட்டதாகவும், அவன் அந்த அவனுடைய கனவுல வந்து சிவன் வந்து வந்து எனக்கு இன்னொரு கோவில் கட்டுன்னு சொன்னதாகவும், சேத்தூர்ல அவன் இன்னொரு கோவிலை கட்டி கொடுத்தாகவும், இதே கோவிலில் கண் கொடுத்தவர் சன்னதி, கண் எடுத்தவர், கண் கெடுத்தவர் சன்னதி, கண் கொடுத்தவர் சன்னதி அப்படிங்கிற சன்னதிகள் இருப்பதாகவும் செய்திகள் சொல்றாங்க. அப்போ இவ்வளவு பெரிய வரலாறு இதெல்லாம் நடந்துச்சாங்க அப்படின்னு தாண்டி இந்த சம்பவம் வீரபாகு பாண்டியனுக்கும் விக்ரம சோழனுக்கும் ஒரு பகை இருந்திருக்கு. அந்த பகையில விக்ரம சோழன் வந்து வீரபாகு பாண்டியனை வீழ்த்த நினைக்கிறான். அவன் ஒரு பொன்னாடை அனுப்புறான். அந்த பொன்னாடையில் நச்சு இருக்குது. அந்த நச்சை தவிர்த்தலியதனால் இது நச்சாடை தவிர்த்தலி சாமி என்று அழைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பாரம்பரியம் கொண்ட கோவில். அதெல்லாம் தாண்டி, இந்த வரலாறுலாம் தாண்டி இந்த கோவிலுடைய சொத்து மதிப்பு இருக்கு பாருங்க. அறநிலைத்துறை ஒரு 5100 ரூபாய்க்கு இந்த வயதான பெரியவர்களை இந்த கோவிலில் வேலைக்கு வைக்கணுமா அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல தான் வருது. இந்த கோவிலுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 1000 கோட்டை வகப்பாடு. தென் மாவட்டத்தில் வந்து ஒரு கோட்டை வகப்பாடுங்கிறது 21 மரக்கா. 21 மரக்காங்கிறது கிட்டத்தட்ட அதை 12.5 மரக்காங்கிறது ஒரு ஏக்கர். 21 மரக்கா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1.75 ஏக்கர் வரும். மொத்தம் 1000 கோட்டை வகப்பாடுனா கிட்டத்தட்ட 1800 ஏக்கர் விளைஞ்ச நெல் விளையிற நிலம். இதை குத்தகைக்கு விட்டு அந்த குத்தகை பணம் எங்கே வருது? நெல்லா வந்து இந்த கோவிலுக்கு வருது, அறநிலைத்துறைக்கு வருது. விளைஞ்ச நெல்லுமே 1000 கோட்டை வகப்பாடுனா விளையாத புஞ்சை நிலங்கள் இருக்கு, தரிசு நிலங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 2500 3000 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு பெரிய கோவில் இந்த கோவில். பாரம்பரியம், வரலாறு, மிகப்பெரிய ஒரு பின்னணி, மூலத்தனம், இதெல்லாம் தாண்டி செல்வத்தை கொளிக்கக்கூடிய மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டக்கூடிய கோவில் இந்த நச்சாடை தவிர்த்தொல்லிய சாமி தேவதானம் கோயில். இவ்வளவு பெரிய வருமானம் இருந்தும், இவ்வளவு நிலம் இருந்தும் அறநிலைத்துறைக்கு ஒரு 2 காவலாளிகளை, துப்பாக்கி ஏந்திய காவலாளிகளை போட முடியாதா? அரசு வேண்டாம்யா, தனியார் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்காங்கல்ல, அது மாதிரி உங்களால் போட முடியாதா? போட்டிருந்தா இந்த திருட்டு, இந்த கொலை நிகழ்ந்திருக்குமா? எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் 2 பெரிய மனுஷங்க அங்கே இருந்திருக்காங்க. சங்கரபாண்டி அவர்களும் பேச்சுமுத்து அவர்களும் எந்த பாதுகாப்பும் இல்லை. அவங்களுக்கு ஒரு கட்டை கூட இல்லை, ஒரு கம்பு கூட இல்லை, ஒரு டார்ச் லைட் கூட கிடையாது. வெறும் 5000 ரூபாய் சம்பளத்துக்கு இவ்வளவு வருமானம் தரக்கூடிய கோவிலை பாதுகாக்க வேண்டிய இடத்துல தான் தமிழ்நாடு அரசு அறநிலைத்துறை வச்சிருக்கா. அறநிலைத்துறைங்க பேர்ல வலிச்சு வலிச்சு நக்குறீங்களே, சிவன் சொத்து கொலநாசம்னு உங்களுக்கு தெரியாதா? நாடு முழுக்க கொலகார பயிலும் கொள்ளகால பயிலும் எப்போதுமே இருந்திருக்கிறான், இன்னும் இருப்பான். ஆனா திருடனும் கொள்ளக்காரனும் கொலகாரனும் அவன் தவறை செய்ய முடியாத அளவுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை, வழிகாட்டு நெறிமுறைகளை, வழிமுறைகளை வகுப்பது தானே ஒரு அரசினுடைய வேலை. ஏங்க சர்வசாதாரணமாக அந்த கோயிலில் போய் பூட்டை உடைச்சி உண்டியில திருட்டு போயிடலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறான்னா, இது கோவில் திறந்து கிடக்கு. எப்படி தமிழ்நாடு திறந்து கிடக்கோ அப்படி இந்த கோவில் திறந்து கிடக்கு. சட்டம் ஒழுங்குன்னு தமிழ்நாட்டில் ஒன்று இருக்கா? சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குதா? இங்க யார் கட்டுப்பாட்டில் எந்த துறை இருக்கு? எதுவும் தெரியாது. ஆனால் இரும்பு கரம் கொண்டு நான் அடக்குவேன், இது பொற்கால ஆட்சி. யாருக்கு பொற்கால ஆட்சி? திருட்டு பயலுக்கு, சங்கிலி அறுப்பவனுக்கு, தாலிச்சேனை அறுப்பவனுக்கு, கொலகார பயலுக்கு, கொள்ளகார பயலுக்கு, அபினு, ஹெராயினு, கஞ்சா, மெத்தஃபட்டமினு இந்த மாதிரியான போதைப் பொருளை விற்பவனுக்கு, கள்ளச்சாராயம் விற்பவனுக்கு, இவனுக்கு தான் இது பொற்காலம். வேற யாருக்கு பொற்காலம்? சர்வசாதாரணமா இந்த கோவில் சம்பவம் மட்டுமல்ல, கடந்த ஒரு வாரத்தில் எடுத்துக்கோங்க, ஒரு வாரத்தில் கோயம்புத்தூர்ல வானூர்தி நிலையத்துக்கு பின்னாடி ஒரு ஆணும் பெண்ணும் பேசி கொண்டிருக்கும் பொழுது சர்வசாதாரணமாக வந்து அந்த பொண்ணை பையனை இழுத்து போட்டு அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்கிறான். அதுக்கு முன்னாடி அவன் ஒரு பைக்கை திருடிட்டு தான் அங்கே வர்றான். அந்த பைக்கை திருடின இடத்துல இருந்து ஒரு போலீஸ்காரன் கூட அவனை பிடிக்கலையா? ஏங்க சாதாரணமாக டாஸ்மாக்லேருந்து வெளியே வந்தா வா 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 வண்டி நிப்பாட்டு, லெஃப்டில் போ, காசை கட்டு. சென்னையில் பார்க்குறோம் 11:30 மணிக்கு 10 மணிக்கு பரபரப்பாக கணவன் மனைவி வேலைக்கு போவாங்க, நண்பர்கள் வேலைக்கு போவாங்க, எல்லாத்தையும் வழியை மறித்து ரோட்டில் வழிபறி கொள்ளைய மாதிரி நிற்கிறாங்க. யார்? டிராஃபிக் போலீஸ். அணைக்கட்டு அணைக்கட்டி வடிவேலு மாதிரி அணைக்கட்டு அணைக்கட்டு அப்படின்னு அவங்ககிட்ட 100 கொடு, 500 கொடு, லைசன்ஸை கொடு, இன்சூரன்ஸு கொடு, ஆர்சி புக்கை கொடு, இதை கொடு, அதை கொடு. ஓஹோ, இவர் நம்மகிட்ட பெருசாக எதிர்பார்க்குறாரு போல அப்படின்னு சொல்லி அவன் நினைக்க வேண்டியிருக்கு. வளைச்சு வளைச்சு போடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி சம்பவத்துக்கு போனாங்க, ஒருத்தன் அவனை பிடிச்சிட்டாங்க, இவன் வந்து திருடிட்டு போனாங்க. நான் என்னைக்காவது பிடிச்சிருக்கலா? கிடையாது. சம்பவம் நடந்து முடிஞ்சால் அது திருட்டு பைக்கான், சம்பவம் நடந்த பிறகு தான் அவன் ஹெராயின் பயன்படுத்தினானா அப்படின்னு தெரிய வருது. சம்பவம் நடந்து முடிஞ்ச பிறகு கண்டுபிடிக்கிறதுலையா போலீஸ் வேலை. சினிமால தான் கிளைமாக்ஸில் வருவாங்கன்னா இப்போ நிஜத்துலையும் கிளைமாக்ஸில் தான் வருவீங்களா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அது இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்லை, திருச்சியில் 2 நாளைக்கு முன்னாடி சர்வசாதாரணமாக காவலர் குடியிருப்புக்குள்ளே போய் ஒளிய போன ஒரு தாமரைச்செல்வங்கிற பையனை 24வது பையனை 5 பேர் வெட்டி கொலை செய்கிறாங்க. கடந்த 4 நாளைக்கு முன்னாடி நவம்பர் 7ஆம் தேதி சங்கரன் பந்தல் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் அரசலங்குடி அப்படின்னு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் தனியார் பள்ளியுடைய பேருந்து வருது. அந்த பேருந்துக்குள்ள முழுமுறையா பள்ளி மாணவர்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க. அந்த மாணவர்கள் இருக்கும்போதே ஒரு 5-6 தடிமாட்டு பயலுக கல்லை கொண்டு பேருந்து எறிகிறான். வர்றது தனியார் பள்ளியின் பேருந்து, மாணவர்கள் உள்ள இருக்காங்க. கல்லை கொண்டு எரிஞ்சா அந்த பிள்ளைகளுக்கு பாதிப்பு ஏற்படுமே, நாளைக்கு நமக்கும் சிக்கல் வருமே, எதை பற்றியும் கவலைப்படலை. இப்போ ஏதாவது ஒரு சிக்கலுங்க, ஒரு போராட்டங்க, கல்லை கொண்டு எரிஞ்சாங்கன்னு பரவாயில்ல. எதுக்கு கல்லை தூக்கி எரிஞ்சாலும் தெரியல, கல்லை தூக்கி எறிகிறான், வளைச்சு வளைச்சு எறிகிறான். அந்த காணொலி சமூக வலைதளங்களை வைரலாக பரவியது. கடைசியில் பார்த்தா முழுமையான கஞ்சா போதையில் இருக்கிறான். ஆனால் காவல்துறை கஞ்சா வழக்கு போடலை, கல்லை கொண்டு எரிந்ததாக வழக்கை போட்டு 4 பேரை ஒரு இதுக்கு வந்து எஃப்ஐஆரை போட்டு கைது பண்ணி காவல்துறை விட்டுருச்சு. கடைசியில் பார்த்தா முழுமையான கஞ்சா மயிலாடுதுறை முழுக்க ஆக்கிரமிச்சுக்கின்னு சொல்றாங்க. எப்போ அந்த துணிச்சலை, அந்த திமிரை யார் கொடுத்தது? இது உண்மையிலே சட்டத்தின் ஆட்சியா இருந்தா, சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருந்தா அவன் கள்ளத்துக்கு எறிவானா? இது பரவாயில்ல. விழுப்புரம் மாவட்டத்தில் விடூர் அணை திறக்கிறாங்க. இந்த அணை திறந்துட்டாங்கன்னு சொல்லி விழுப்புரம் மக்கள் அவங்களுக்கு எந்த பொழுதுபோக்கும் இல்லை. விழுப்புரம் மக்கள் பாவம், அவங்களுக்கு எந்த பொழுதுபோக்கே கிடையாது. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த அணை திறந்ததை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. தண்ணி குபு குபுன்னு வருதப்பா அப்படின்னு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. போனா அங்க ஒரு 6 காலி பயலுக வர்றவன் அத்தனை பேரும் மண்டையும் சகட்டு மணிக்கு பாட்டில், பீர் பாட்டில் கொண்டு எரிகிறது, இந்த வீரன் ஒரு பாட்டில் கொண்டு எரிகிறது, பாட்டில் கொண்டு எரிஞ்சு 6 பேர் மண்டை உடஞ்சிருச்சு. போற வழியில மக்கள் அத்தனை மக்களையும் சகட்டு மணிக்கு கம்பை தூக்கி அடிச்சு போயிருக்கானுங்க. இந்த துணிச்சலை யார் கொடுத்தது? இவ்வளவு பேர் மக்கள் கூடுறாங்கன்னா அந்த இடத்துல காவல்துறை வர வேண்டாமா? அவனுக்கு தான் பொழுதுபோக்கு இல்லை, அணை திறக்கிறத பார்க்க வர்றான், வெள்ளம் குபுக்குன்னு வரதை பார்க்க வரான். சரி பார்க்க வரான்னா மக்கள் வர்றாங்க போது காவல்துறை ஒருத்தர் கூட போக மாட்டீங்களா? யாராவது ஒரு போராட்டம் வந்துடக்கூடாது. ஒரு ஏதாவது ஒரு சின்ன இடத்துல போராட்டம்னா 4 பேர் கூடனா போதும், உடனே IS அடிக்கும், உளவுத்துறை வருவாங்க, எஸ்ஐ வருவார், இன்ஸ்பெக்டர் வருவார், என்ன ஏதுன்னு 4 பேர் போய் நின்றுட்டா ஒரு கட்சி போனால் ஒரு இயக்கம் போனால் வந்துருவாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இங்கே இல்லை அப்படிங்கிறத அந்த விடூர் சம்பவம் சொல்லுது. மயிலாடுதுறை விழுப்புரம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் இருக்கார்ல, சட்டம் ஒழுங்கை என் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன், என் உள்ளங்கையில் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அவருடைய சொந்த தொகுதியாக இருக்கக்கூடிய கொளத்தூர்ல கடந்த வாரத்துக்கு முன்னாடி ஒரு திடீர்னு ஒரு கும்பல் ஒரு ஏரியாக்குள்ள போறான். ஆகாஷ் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. அங்கே ஆகாஷ்லாம் யாரும் இல்லை, கட்டையா குட்டையா சுருட்டு முட்டி வச்சு தெரியுமான்னு கேட்பால, அது மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் யாருமே இல்லை அப்படின்னு சந்திராங்கிற பொண்ணு நீ யாருன்னு கேட்டிருக்கு. அந்த பொண்ணை அடித்து போகிற வழியில் இவனுக்கு ஒரு 2 பைக்கில் போயிருக்கானுங்க. அங்கே நின்று அத்தனை பேரையும் அடிச்சிருக்கானுங்க. ஒரு 6 பேருக்கு கத்தி குத்து, 6 பேரை கத்தியால் குத்திட்டு சர்வசாதாரணமாக கொளத்தூர் தொகுதியில் தமிழ்நாடு முதலமைச்சருடைய தொகுதியில் பட்ட பகலில் ஒரு 6 பேருக்கு கத்தி குத்து நடந்திருக்கு. இன்னும் என்னன்னு விசாரிச்சு பார்த்தா இந்த ஆகாஷ் என்ற நபரை கொல்வதற்காக இந்த ஒரு டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்க அக்டோபர் 31ஆம் தேதி தான் ஜெயிலிருந்து வேற ஒரு வழக்குலேருந்து வெளியே வர்றான். வெளியே வந்தோடனே நேரடியாக குளத்தூருக்கு போய் ஆகாச கொள்றதுக்கு போயிருக்காங்க. யார் அந்த ஆகாசம்னு தெரியல. இப்படி ஒரு சாதாரணமாக பட்டப்பகல்லையே கத்தி குத்து நடைகிற இடமாகத்தான் தமிழ்நாடு இருக்கிறதா? ஊப்பி மாப்பி பீகார் போல தமிழ்நாடு இல்லைன்னு சொல்றீங்களே. கொலை கொல்ல மட்டும் இல்லை, கத்தி குத்து மட்டும் இல்லை, சர்வ சாதாரணமாக சங்கிலி திருட்டு, சங்கிலி பறிப்பு. ஏதோ ஒரு வடநாட்டிலேருந்து 6 பேர் வந்தானுங்க, தமிழ்நாட்டில் வந்து காலையில் 6:30 மணிக்கு செயின் அத்தானுங்க, நாங்கள் வந்து உடனே என்கவுண்டர் பண்ணிட்டோம்னு சொல்லி பெருமையோடு சொல்கிறாங்க. ஆனால் தினம் தினம் இங்கே செயின் பறிப்பு நடந்து கொண்டு இருக்கிறது. இதே சென்னை புளியந்தோப்புல ஒரு இறைச்சி கடை, ஒரு கறிக்கடை, அங்கே போய் சர்வசாதாரணமாக கத்தியை காட்டி கல்லாலக்க பணத்தை பூரா அள்ளிட்டு போயிட்டாங்க. யாருன்னே தெரியல. படத்தில் தான் நம்ம பார்த்துருக்கோம். பொன்னம்பலம் வருவாப்புல, ஏரியாக்குள்ளே வந்து வண்டியை விட்டுட்டு ரெண்டு பக்கமும் கத்தியை காட்டி கல்லாலக்க பணத்தை பூரா அள்ளிட்டு போவாப்புல. அது மாதிரி இங்கே புளியந்தோப்புல சர்வசாதாரணமாக ஒரு மட்டன் ஸ்டாலு, அங்கே வந்து பணத்தை பூரா அள்ளிட்டு போயிருக்கிறான். இங்கே அதே போல் திருநெல்வேலி மாவட்டம் மானூரில் முத்துலட்சுமி அப்படிங்கிற அம்மா வந்து கடைக்கு போயிட்டு வந்திருக்கு. டக்குன்னு வர்றான், செயினை 5 பவுன் செயின் அத்துட்டு போயிட்டான். 5 பவுனுங்கிறது இன்றைக்கி 5 லட்சம் ரூபா போயிருச்சு. அதே போல் குளித்தலையில் ஹரிசுங்கிற வேலைக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஒரு இளைஞன் வேலைக்கு போயிட்டு வந்தவனை அவனை மறித்து அவன் இருக்க பர்சில் இருக்க பணத்தை பூரா பறிச்சுட்டு போயிருக்காங்க. இப்படி சர்வசாதாரணமாக. அதே போல் விழுப்புரத்தில் நித்யாங்கிற பெண் வந்து வேலைக்கு போயிட்டு வருது, 4 பவுன் சங்கிலி கழுத்துல இருந்து அறுத்துட்டு போயிட்டான். இது வந்து அந்த 3 நாளைக்குள்ள தமிழ்நாட்டில் இந்த 3 நாளைக்குள்ள நடந்த நிகழ்வு. ஒரு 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 நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 4-5 சங்கிலி அறுப்பு, 4-5 வழிபறி, அதே போல் 4-5 பேர் மண்டையை உடைக்கிறது, அப்புறம் பாலியல் வன்கொடுமை, அப்புறம் ஒரு 2-3 கொலை கொள்ளை சர்வசாதாரணமாக தமிழ்நாட்டில் நடக்கிறது. அப்போ எங்கே போச்சு சட்டம் ஒழுங்கு? சாமானிய மக்கள் மட்டும் இல்லை, பெண்கள் குழந்தைங்க மட்டும் இல்லை, இந்த ஆட்சியில் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஜூனியர் விடனே பதிவு பண்ணியிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் காணை அப்படின்னு ஒரு ஊர், பள்ளி மாணவிகளை டீஸ் பண்ணியிருக்கானுங்க. மைனர் குஞ்சு மாதிரி பள்ளி மாணவிகளை டீஸ் பண்ணியிருக்கானுங்க. அதை தட்டி கேட்க போன மஃப்டியில் இருந்த ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு காவலர், நீ யார் வந்து கேட்பதற்கு அப்படின்னு சொல்லி காவல்துறை தான் கேட்கணும். அவன் காவல்துறை கேட்கறான், நீ யார் இதை கேட்கறதுக்கு, நீ எப்படி கேட்ப, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், போதையின் பாதையில் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த காவலரை சட்டையை கிழிச்சு அடிச்சிருக்கானுங்க. அதே போல் விழுப்புரத்தில் மணல் கொள்ளை நடந்திருக்கு. மணல் கொள்ளையில் வழக்கு பதிவு செய்யப்படுது. மணல் கொள்ளையில் வழக்கு பதிவு செஞ்சார் அப்படிங்கிறதுக்காக அந்த மணல் கடத்திய கும்பல் காவல் நிலையத்துக்கு போய் எஸ்ஐ அடிச்சிருக்காங்க. இங்கே புளியந்தோப்புல செல்போனை திருடினானுங்க. செல்போனை திருடியதை தட்டி கேட்க போன காவலரை ஒரு கும்பல் வந்து அடித்து தாக்குதல் நிகழ்த்தியிருக்கு. இப்படி தமிழ்நாடு முழுக்க காவலர்களும் தாக்கப்படுறாங்க, காவலர்களாலும் தாக்கப்படுறாங்க, பொதுமக்களும் தாக்கப்படுறாங்கன்னா இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? இங்க சட்டமும் தண்டனையும் எல்லாருக்கும், எல்லா குற்றவாளிகளுக்கும் ஒரே மாதிரி இருக்கான்னா இல்ல. அப்படி ஒரே மாதிரி இருந்தா தவறுகள் குறையும். கோவையில பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிற அந்த மாணவி பாலியல் வன்கொடுமை செஞ்ச அந்த 3 பேரும் 2 பேருக்கு 2 காலை சுடுறாங்க, ஒருத்தருக்கு ஒரு காலை சுடுறாங்க, அங்க காலை சுட்டிருக்காங்க. இங்க தேவதானத்துல இந்த நாகராஜங்கிறது திருட்டு பயில பிடிக்கிறாங்க, காவல்துறை காலில் சுடுது. அப்படி அப்புறம் நேற்று திருச்சியில அந்த தாமரைச்செல்வங்கிற பையனை வெட்டிய அந்த கும்பலை வந்து 5 பேரில் 2-3 பேர் வந்து பாத்ரூமில் வலிக்கு விழுந்தாருன்னு சொல்லி காலில் கட்டு போடுறாங்க. கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அதே நாளில் இன்னொரு பொள்ளாச்சி பெண், 24 வயது பெண் வந்து டேட்டிங் ஆப் மூலியமாக ஒரு பெண் வரவழைக்கப்பட்டு அந்த பொண்ணை 2 பேர் சேர்ந்து மிரட்டி 90,000 ரூபாய் பணம், 4 பவுன் நகை, இதுதான் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அந்த பெண் பாலியல் ரீதியாக துன்புறுத்துக்கு ஆளாகப்பட்டிருக்கா. 11 மணிக்கு வரவழைச்சு 2 பேரும் பணத்தையும் நகையும் வாங்கிட்டு அனுப்புனாங்களா? 2 நாயும் அயோக்கிய நாய். இது யாருன்னு பார்த்தா ஒருத்தன் திண்டுக்கல்லுடைய டிஎஸ்பி தங்கபாணி என்பவருடைய மகன், டிஎஸ்பி மகன், இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரியுடைய மகன், போலீஸ்காரன் வீட்டு பிள்ளை திருட்டு பயலாகவும் ஒல்லமாரி பிள்ளையாக இருந்தால் நாடு உருப்படுமாங்க? இந்த பயலுக்கு வந்து வயசு 28 வயசு, இன்னொரு பையன் 26 வயசு, ஒருத்தன் தருண், ஒருத்தன் வந்து தனுஷ். பேரை பாருங்க. இந்த 2 நாயும் சேர்ந்து அந்த பிள்ளைகிட்ட பணத்தை பறித்து எல்லாம் பண்ணிருக்குது. நான் கேட்குறேன், எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி பாத்ரூமில் வலிக்கி விழுந்தார், காலில் முட்டில் சுடப்பட்டார், கை உடைஞ்சது, மாவு கட்டு போடப்பட்டு சொல்றீங்களே, இந்த டிஎஸ்பி தங்கபாண்டிய மகன் பாத்ரூமில் வலிக்கி விழுவாரா மாட்டாரா? அது எப்படி? மற்றவெல்லாம் பிடிச்சா காலில் சுடுறீங்க, வலிக்கு விழுறாங்க, கை காலை உடைக்கிறீங்க. டிஎஸ்பி தங்கபாண்டியன் மகன்னா பிடிக்கிறதுக்கு 4 நாள். இப்பமா போய் அவங்க சரண்டர் கொடுத்துட்டாங்க. 4 நாள் ஆச்சா? மற்ற இவங்கெல்லாம் உடனே உடனே பிடிக்கிறீங்க, இவனை பிடிக்க முடியும் 4 நாள் ஆச்சு. அதுலேயும் அந்த சம்பவத்தில் அவன் நண்பன் தனுஷ் மாட்டிக்கிட்டான். ஏ1 கிறிஸ்து இந்த அயோக்கிய பையன் தப்பிச்சு போயிட்டான். இவனை எப்படி வளர்த்துருக்காங்க பாருங்க. ஒரு போலீஸ்காரன் வளர்த்த பிள்ளை பொறுக்கி பையல மாறி இருக்கு. தொடர் குற்றங்களை பற்றின முதன்மையான காரணம் என்னன்னா, தடி எடுத்தவனெல்லாம் தண்டல்காரனாக மாறி இருக்கிறான். காவல்துறையே கட்டுப்பாடற்று இருக்கிறது என்பதைத்தான் காட்டுது. என்னன்னா, டிஜிபியாக ஐயா சைலேந்திரபாபு இருக்கும்போது ஒரே நாளில் தமிழ்நாடு முழுமைக்கும் 2700 பேரை கைது பண்ணார். முன்னாள் ரவுடி, ஹெச்எஸ் லிஸ்ட் இருக்கவன், ஏற்கனவே வந்து குற்றம் செஞ்சவன், இந்த குற்ற சரித்திர பட்டியல் இருக்கவன், ஹேபிச்சுவல் அஃபண்டர், தூக்குடா, எல்லா பேரையும் தூக்குடா. தமிழ்நாடு முழுக்க லா அண்ட் ஆர்டரை காப்பாற்றினா வேறு வழி இல்லைன்னு சொல்லி 2500 பேரை ஒரே நாளில் இது பண்ணி 500 பேருக்கு குண்டாஸ் அடிச்சு தூக்கி போட்டாப்புல. அது அன்றைக்கு வந்து பெரிய விமர்சனத்துக்கு ஆளானும் கூட அன்றைய நாட்களில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்ப வேற வழியே இல்லாமல் இருந்தது. அதை அவர் செஞ்சார். ஆனால் அன்றைக்கு டிஜிபின்னு ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு டிஜிபினே இல்லையே, பொறுப்பு டிஜிபி தானே. பொறுப்பு டிஜிபி வச்சுக்கிட்டு அவருக்கு என்ன, அவர் பொறுப்பு டிஜிபியா பதவியேற்ற அன்னைக்கு தான் அவர் போட்டவன் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் எங்கே போனாப்புலன்னு தெரியல. அப்படி ஒரு நிலைமை இருந்தால் யார் ரூல் பண்ணுறது, யார் கட்டுப்படுத்துறது? ஒரு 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 வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்து தமிழ்நாடு முழுக்க கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, இது எல்லாத்துக்கும் என்னங்க காரணம்? போதை கலாச்சாரம். போதை எப்படிங்க சென்னைக்குள்ள வருது, எப்படிங்க ஹெராயின் வருது, எப்படிங்க கஞ்சா வருது, எப்படிங்க மாணவர்களுக்கு கஞ்சா ஆயில் கிடைக்குது, எப்படிங்க சர்வசாதாரணமாக திருட்டு போய் தடமாறதான் அப்படிங்கிறத என்னைக்காவது தமிழ்நாடு முதலமைச்சர் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரான்னா இல்லை. யார் இங்கே அதிகாரத்தை கொடுக்கறது, யார்கிட்ட அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது எதுவும் தெரியல. அதனால தான் இவ்வளவு பெரிய குற்ற சமூகமாக, குற்ற மாநிலமாக கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. உண்மையிலே ஒரு பதபதப்பாக இருக்குது பார்க்கும்போதே. ஒரு நமக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த சமூகத்திலேயே நம்ம வாழ்கிறோம். தினம் தினம் கொள்ளை, தினம் தினம் கொலை, தினம் தினம் பாலியல் வன்கொடுமை, தினம் தினம் வழிபறி. இது உண்மையிலே தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலமா இல்லை பாதுகாப்பற்ற மாநிலமா அப்படிங்கிற கேள்வி உருவாயிருக்கிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.